मोदी सरकार, मोदी सरकार, मोदी।
தொழிலாளர்களின் தோழன். வரலாற்று சாதனையாக சமிபத்தில் நாடாளுமன்றத்தில் 27 மசோதாக்கள் நிறைவேற்றி சாதனை படைத்தார் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். நாட்டில் உள்ள எல்லா மக்களும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கொண்டு வந்த முக்கியமான மசோதாக்களில் ஒன்று தொழிலாளர் சட்ட திருத்த மசோதா. இம்மசோதாவில் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தங்கள் தொழிலாளர்களின் பயத்தை போக்கி எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இதில் தெளிவுபடுத்தியுள்ள பணியாட்கள் நீக்கம் மற்றும் நிறுவனத்தை மூடுவதற்காக பணியாளர்களின் எண்ணிக்கையை 300ஆக உயர்த்தியிருப்பது பற்றி சம்பந்தப்பட்ட அமைச்சகம் நாடாளுமன்ற நிலைக்குழுவில் விரிவாக தெளிவுபடுத்தி உள்ளது. இதில் முக்கிய அம்சமான அரசிடம் இருந்து பெற வேண்டிய முன் அனுமதி மட்டும்தான் நீக்கப்பட்டுள்ளதே தவிர இதர பலன்கள் மற்றும் பணியாளர்களின் உரிமைகள் அப்படியே தொடர்கின்றன. பணி நீக்கத்திற்கு முன்னதாக நோட்டீஸ், பணி நிறைவு செய்த ஒவ்வொரு வருடத்திற்கும் 15 நாட்களுக்கான ஊதியம், நோட்டீஸ் காலத்திற்கான ஊதியம் போன்ற உரிமைகளில் மாற்றம் இல்லை. மேலும் மறுதிறன் வளர்த்தல் நீதியின் கீழ் கூடுதலாக 15 நாட்கள் ஊதியத்திற்கான நிகரான பணப்பலனை தொழிற்சாலை உறவுகள் குறியீடு வலியுறுத்தலாம். வளர்ச்சி ஒன்றே வளமான இந்தியாவை வல்லரசாக்கும் என்ற பெருங்கனவோடு உழைத்து வருகிறார் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
मोदी।